ஆ சொல்லுங்க.
இப்ப இந்த வகுப்பு அட்டன் பண்றதுக்கு முன்னாடி தினமும் காலையில இரவுல பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ம்.
இந்த பிரார்த்தனை என்னன்னா, நான் வாழ காரணமா இருக்கும் சக்தியே, சுகபோக சௌகரியமாய் வாழ காரணமா இருக்கும் சக்தியே,
ம். ம். ம்.
என்னை படைத்தவரே, நான் வாழ காரணமாக இருக்கும் இயற்கையே, பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தை படைத்தவரே, கடவுளே, ஆண்டவரே,
ம். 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 ம்.
குருநாதர், குருமார்களே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு
ம். ம்.
எனக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கணும்னு வேண்டிக்கிங்க.
ம்.
அதே மாதிரி இனிமேல் நான் பிரார்த்தனை காலை இரவு பண்ணிக்கலாமா?
உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கிற வரைக்கும் நீங்க பண்ணுங்க.
ம் சரிங்க ஐயா.
நீங்க பிரார்த்தனை பண்ணலாமான்னு கேட்டாலே
ம்
பண்ணலான்னு தான் அர்த்தம். பண்ண அது வரைக்கும் பண்ணுங்கன்னு தான் அர்த்தம். அது பண்ணலாமா வேண்டாமான்னாலே பண்ணுங்கன்னு தான் அர்த்தம்.
சரிங்க ஐயா.
அது வரைக்கும் பண்ணுங்க. உங்களுக்கு பண்ண வேண்டாம்னு தோணும் போது நீங்க விட்டுருங்க. அது வரைக்கும் நீங்க பண்ணலாமான்னு கேள்வி வந்தாலே பண்ணணும்னு தான் அர்த்தம்.
சரிங்க ஐயா.
இப்ப உங்களுக்கு நீங்க பண்ணலாம் ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கிறீங்க. பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணிடலாம். பண்றதுனால தப்பு ஒண்ணும் இல்லை.
சரிங்க. அப்புறம் இந்த வகுப்பு முடிச்ச பின்னாடி
ம்.
எனக்கு இருக்க அனுபவ நிலையில அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
இப்ப தானாவே தேடல் இல்லாத நிலையில உள்தன்மை இருக்கு, தானாவே இருக்கிறேன்.
சரி.
அப்புறம் விழிப்பு மயக்கம் இரண்டும் ஒன்னா இருக்குது.
ம். ம்.
இப்ப இதுக்கு வகுப்புக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமா உள்ள உள்தன்மையில இருக்குங்க.
ம்.
இப்ப எந்த போராட்டமும் இல்லைங்க.
சரி.
தானாவே நான் பாட்டுன்னு அப்படியே என்ன ஒர்க்கோ அதை நம்ம கவனிச்சு பண்ணலாம்னு அப்படியே பண்ணிட்டே இருப்பேன்.
ம்.
அது என்ன ஆகுதுங்கன்னா அப்படியே உடம்பே நிரம்பி உடம்பே நிரம்பிடுதுங்க. அப்படியே ஒரு எப்படின்னா பஃப்னு ஆயிடுதுங்க.
ம்.
ஆயிட்டு ஒரு கல்லு குடிச்சா எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி ஒரு தன்மை இருக்குதுங்க.
ம்.
உம் திடீர்னு பாத்தீங்கன்னா புருவ மத்தியிலையும் தலைப்பகுதியிலும் தானா ஒரு துரு துருன்னு உணர்வு வந்து ஒரு அமைதி உண்டாயிருக்கு.
ம்.
ஒரு புதுசா பிறந்துள்ள மாதிரி உணர்றேங்க அடிக்கடி.
ம். ம். ம்.
சரி இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கலாம் அப்படின்னா நேரம் ஆக பாத்தீங்கன்னா அப்படியே மௌனமா ஆயிடுறேங்க.
ம். ம். ம்.
அதுல கொஞ்சம் லாங் டைம் வந்துடுறேன்.
ம். சரி.
அதாவது தானாவே நல்லா இருக்குது, நம்ம இப்படி ஒரு முயற்சி பண்ணிட்டீங்களே அப்படின்னு, ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டீங்களேன்னு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க.
ம். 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 ம்.
தானாவே நல்லா தானே இருக்குது, இதுக்கு எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு வெளி வேலை மட்டும் செஞ்சுக்கிறேங்க ஐயா.
ம். ம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி சரி, ரைட்டு.
அவ்வளவுதான் ஐயா.
சரி சரி.
அதுக்கப்புறம் இப்ப இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம்ன்றது ஒண்ணுமே புரியல. நல்லா இருக்குது அப்படியே
இல்ல, நீங்க இதை விட்டுருங்க. இந்த இது வந்து நீங்க இயற்கையா இருக்கணும். நல்லா இருக்கிறது கூட அதுக்கு ரொம்ப பெருசா முக்கியத்துவம் கொடுக்காதுங்க. வந்துடுது அது கூட நீங்க ஒரு வந்தா வந்துட்டு போட்டோம், போனா போயிட்டு போட்டோங்கிற அளவுக்கு அதை வச்சுக்கிடுங்க. நல்லா உயர்ந்து நல்லதான். அந்த உயர்ந்த நிலைக்கும் கூட நம்ம அதுக்கு அடிமையாயிடக்கூடாது. அதுவும் இருந்தா இருந்துட்டு போட்டோம், போனா போயிட்டு போட்டோங்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க. நீங்க உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள்ல கவனமா செய்யுங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கவனம்.
சரிங்க ஐயா. ஆனா நீங்க சொல்ற மாதிரிதான் அனுபவம் நடக்கும் போதெல்லாம் நீங்க வகுப்புல சொன்னது அதுக்கு எனக்கே அனுபவமானது தோன்றி மறைஞ்சது.
ம். ம்.
அப்புறம் அந்த புத்தகத்தெல்லாம் அனுபவம் வந்து ரொம்ப நீண்ட நேரம் வச்சுட்டுங்கன்னா உடலை பாதிச்சிடும்.
ம்.
அதெல்லாம் நம்ம வேலை என்னவாது நம்ம பார்க்கலாம், அது தானா ஈஸியா நடக்கிறது, இதே துடி மாதிரி அது இது நடந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை பார்ப்பேன்.
ம். ம்.
திரும்ப நான் அனுபவம் இல்லாத ஆயிடும். திரும்ப வேலை பார்த்தா திரும்ப நான் அனுபவம் வரும்.
ம்.
அப்புறம் அது ஐயா சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் இல்லையா.
சரி சரி சரி. ம். சரி சரி சரி.
ஒரு பொதுவாகவே நான் இதுக்கு முன்னாடிங்க ஆஹ் கடவுள் இருக்கிறாரா இல்லையா நமக்கு தெரியாது, நம்மளை மிஞ்சி ஒரு சக்தி இருக்குது.
ம். ம்.
ஆஹ் ஏன்னா இரவு பகல், வெயில் காலம் குளிர் காலம், ஆஹ் காத்து காத்து இல்லாத காலம், ஒரு இயற்கையா ஒரு தொடர்பா நடக்குது அப்படின்னு புரிஞ்சதுனால நம்மளை மிஞ்சி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு ஏதோ ஒரு கடவுளை பிடிச்சி வழிபட்டுருவோங்க.
ம். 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 சரி.
அப்படி வழிபட்டுங்க வந்துங்க.
ம்.
அதுக்கப்புறம் இது தப்பா நம்ம ஏதோ பண்ணுகிறோங்க, அவங்க சொன்னாங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, தானா நம்ம அறிவுக்கு புரிதலுக்கு என்ன வந்துக்குது அப்படின்னு கவனிக்கும் போது நம்மளை மிஞ்சி ஒரு சக்தி இருக்குது, அது தானா நிகழ்ந்திருக்குது, ஒரு ஒழுக்க நீதியோட நடக்குது.
ம். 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 ம்.
சில நேரத்துல அது புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சு நான் என்ன பண்றது, அது அதை மட்டும் வழிபட்டு வேலையை பார்த்துருந்தேங்க.
சரி. ம்.
சரி, இது நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சா பாவ புண்ணியம் தண்டனைன்றாங்களே, இப்ப என்னன்றது சொல்லிக்கிறாங்க.
ம்.
எப்படி என்னன்னு ஒன்னும் புரியாத இருந்தேன்.
ம்.
இதுக்கு பாவமோ புண்ணியமோ பைபிள்ல குரான்ல பகவத்கீதையில ஏதாவது நல்லது பண்ணா நல்லா நடக்குது, கெட்டது பண்ணா கெட்டது நடக்குது சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம பாக்குறோங்க, இப்ப இது பண்ணா ஒரு நன்மைனா பண்ணிட்டு போலாம், பலன் வந்தா வருது வராகட்டி போகுது அப்படின்ட்டு பண்ணிட்டு இருந்தேங்கய்யா.
ம். சரி.
அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை இந்த மாதிரி உணர்தல் நிலையில தான் நானும் இங்க இருந்திருப்பாங்கோ
ம்.
அப்படின்னு நினைச்சிட்டு, சரி அவங்க உணர்ந்த நானே உணர்ற அளவுக்கு நம்ம அவங்களோட மேன்மையான நிலையில நம்ம ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு.
ம். ம்.
ம்.
அப்போ நம்ம இருக்கிறவங்க செயல்படுறவங்க இது அவருக்கு தேவை.
ம்.
அவரு வந்து அசௌகரியமான சூழ்நிலை இருக்கிறேன்னா சரி நம்ம அவருக்கு தண்ணி கொடுத்துடலாம், தண்ணி வேணும்னா தண்ணி கொடுத்துடலாம், ஏதோ உணவு வேணும்னு ஒரு உணர்வு இருக்கிறாருன்னா பார்த்ததும் கொடுத்துடலாம் உணவு.
ம். ம்.
இது பலன் வருதோ வரலையோ அவருக்கு தேவையானது நம்ம கிட்ட இது கொடுத்துடலாம்.
ம். ம். ம்.
அப்படிதாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா கடவுள் கொள்கையும் விட்டுட்டு இந்த அந்த உணர்வு அறிவை பயன்படுத்தி வாழ்ந்துருந்தேங்க.
ம். சரி.
இப்ப உங்க வகுப்பு அட்டன் பண்ணதுமே
ம்.
அதை வந்து முழுமையா கடைபிடிக்க நான் முடிவு பண்ணிட்டேங்க.
சரி.
அது இயற்கையா நம்ம உணர்வுங்க உணர்ந்தா செய்வோம், உணராத தெரியாது நம்ம என்ன பண்றது அப்படின்ட்டு போய் நிற்கலாம், அவ்வளவுதான் அப்படின்ட்டு ஒரு நிலைக்கு வந்துட்டுங்க.
ம். சரி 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 சரி.
கடவுள் தேடல் இதுக்கு முன்னாடியே ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி ஸ்டாப் ஆயிடுச்சுங்க.
ம்.
இருபத்தி ஏழு வயசுல தானா நம்மளுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு நான் கவனிச்சு பாத்துங்க. பார்த்துதான் சுகமான அனுபவம் நடந்தா எல்லாத்தையும் மறந்துடுறேங்க அப்படின்னு நல்லா புரிஞ்சிருச்சுங்க.
ம்.
புரிஞ்சுட்டு தர்ம ஸ்வீட்ஸ் கரெக்டாக சாப்பாடு எங்க வீட்டுல தெரியுமா எட்டு கிலோமீட்டர் இந்த கடந்த கால வாழ்க்கை செல்வம் தான் இருந்தாங்க அந்த வாழ்க்கை நினைக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுல ஏதோ உங்களுடைய ஒரு அருள் கிடைச்சதுனால தெளிவுண்டாகி முன்னத்துக்கு இப்ப நான் நல்லா இருக்கிறேங்க.
ம்.
ஒரே வரியில சொன்னா அவ்வளவுதாங்க.
சரி சரி.
வழிங்க அளவு வர மாதிரி. ரொம்ப நன்றி ஐயா,
ம்.
ரொம்ப நன்றி ஐயா.
சரி சரி
வேற எதுவும் சொல்ல தெரியல.
சரி, பரவாயில்ல.
எல்லாரும் என்ன வந்து ஒதுக்கிட்டாங்க. என் மனைவிதான் வாழ்க்கைன்னு நான் வந்துட்டுங்க.
ம்.
இப்ப அடுத்து என் மனைவி இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. பார்க்காம பேசாம என்னால இருந்ததே இல்லைங்க.
ம்.
என்னால முடியறதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த தம்பி கூட்டின்னு போனாரு. இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து எது நடக்கிறதோ நடக்கட்டும் அனுபவிச்சுக்கலாம். நாளைக்கு நான் ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
இதுக்கு எனக்கு நிறுத்தம்னா அந்த இயற்கை தான் வேற எதுவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி சரி
உங்களுக்கு ரொம்ப நன்றி வேற எதுவும் எனக்கு சொல்றதுக்கு இல்லை.
சரி சரி.
சரிங்க, வச்சுட்டுங்களா?
ஆ சரி.